வரலட்சுமி விரதம் இந்த ஆண்டு 16/8/2024. மகாலட்சுமி நம் ஒவ்வொரு வீடுகளிலும் எழுந்தருளி நாம் செய்யும் பூஜை முறைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய நாளை வரலட்சுமி விரத நாள். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காகவும் குடும்பத்தின் சுபிக்ஷத்திற்காகவும் விரதமிருந்து தாலி சரடு மாற்றிக்கொண்டு மகாலட்சுமியை பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவன் அமைய இந்த நாளில் வேண்டிக் கொள்வார்கள். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி கடைசி வெள்ளியுடன் இணைந்து வருகிறது. இந்த நாளில் எந்த நேரத்தில் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு எந்த முறையில் அழைத்து எப்படி வழிபட வேண்டும், வரலட்சுமி விரத பூஜை முறைகள் என்ன என்பதை இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையில் மகாலட்சுமி வழிபட்டால் அடுத்த ஆண்டு வரலட்சுமி விரதத்திற்குள் குடும்பத்தின் செல்வ நிலை உயர்ந்திருக்கும். வரலட்சுமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம்? வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்குரிய நாள். வரலட்சுமி விரதத்தையும் வழிபாட்டினையும் யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அம்மா வீடு, கணவர் வீடு இரண்டிலும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் வழக்கம் என்கிறவர்களும், புதிதாக வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என நினைப்பவர்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து வழிபாட்டினை செய்யலாம். அதேபோல் முழு உபவாசமாக இருந்துதான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்க வேண்டும் என எந்த அவசியமும் கிடையாது. உணவு சாப்பிட்டும் வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். வரலட்சுமி விரத வழிபாடு. வரலட்சுமி விரத வழிபாட்டினை இரண்டு முறையாக கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்து வழிபடுவது, மற்றொன்று கலசம் வைத்து வழிபடுவது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் படம் வைத்து வழிபடலாம். தொடர்ந்து அனைத்து வருடங்களும் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்கிறவர்கள் கலசம் வைத்து வழிபடலாம். முதல் முறையாக வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் படம் வைத்து வழிபடலாம். வரலட்சுமி விரதம் என்பது 3 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம். மகாலட்சுமியை வியாழக்கிழமையே அழைத்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்து சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபடலாம். அப்படி முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை காலையே அழைத்து அன்றே பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்தும் வழிபடலாம்.
படம் மட்டும் வைத்து வழிபடுபவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் போதும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி மாதத்தின் கடைசி நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் வருகிறது. அன்றைய தினம் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்த நாளாக வருகிறது. அது மட்டுமல்ல, சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்துடனும் பூராடம் நட்சத்திரத்துடனும் இணைந்து வருகிறது. பூராடம் நட்சத்திரம் பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உரிய நட்சத்திரம். இதனால் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு ஏற்ற அற்புதமான நாளாக இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு அமைகிறது. மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்க நல்ல நேரம் என்ன? ஆகஸ்ட் 16 காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை, மாலை 6 மணிக்கு மேல். புனர் பூஜை செய்வதற்கான நேரம் ஆகஸ்ட் 17 காலை 7:35 முதல் 8:55 வரை, காலை 10:35 முதல் 12 மணி வரை. ஆகஸ்ட் 18 காலை 7:45 முதல் 8:45 வரை, காலை 10:45 முதல் 11:45 வரை. கலசம் தயாரிக்கும் முறை. படம் வைத்து வழிபடுபவர்கள் மகாலட்சுமியின் படத்தை நன்கு அலங்கரித்து வீட்டு வாசலுக்கு எடுத்துச் சென்று மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வந்து வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் என எவற்றாலுமான கலசத்தை பயன்படுத்தலாம். அதற்கு மஞ்சள் நூல் சுற்றி முக்கால் பாகம் அளவிற்கு பச்சரிசி எடுத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதோடு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோலை கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் ஆகியவற்றை போட்டுக்கொள்ளணும். ஒரு தேங்காயை மஞ்சள், சந்தனம் கலந்து பூசி எடுத்து அதை கலசத்தின் வாய்ப்பகுதியில் மாவிலையுடன் சேர்த்து வைக்க வேண்டும். அம்பாளின் முகம் வரைந்திருப்பவர்கள் முகம் வைத்து புடவை, நகைகள், ஜடை ஆகியவை வைத்து அழகாக அலங்கரித்துக் கொள்ளலாம். அம்பாளாக அலங்கரித்த கலசத்தை வாசலுக்கு எடுத்து சென்று வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தால் அவர்கள் ஆரத்தி காட்டி அம்பாளை வீட்டிற்குள் அழைத்து வந்து ஒரு மனைப்பலகையில் வைக்கலாம். மாக்கோலமிட்டு மனைப்பலகை இல்லை என்றால் ஒரு தாம்பூலம் அல்லது வாழை இலையில் அரிசி அல்லது நெல் பரப்பி அதன் மீது இந்த கலசத்தை வைக்கலாம்.
கிழக்கு அல்லது வடக்கு திசையில் கலசத்தை வைப்பது சிறந்தது. அம்மனுக்கு நைவேத்தியமாக வடை, சுண்டல், பருப்பு பாயசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை என எது வேண்டுமானாலும் படைக்கலாம். அனைத்தும் செய்ய முடியாவிட்டாலும் ஏதாவது ஒன்றை எளிமையாக செய்து படைக்கலாம். அன்றைய தினம் அம்பாளுக்குரிய கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி ஆகியவற்றை படிக்கலாம். விரத வழிபாட்டு முறை. வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து தாமரை மலர்கள் கிடைத்தால் வைக்கலாம். இல்லாவிட்டால் மல்லிகை பூ பயன்படுத்தலாம். அர்ச்சனைக்கு துளசி, வில்வம், அருகு ஆகியவை பயன்படுத்துவது சிறப்பு. முடியாதவர்கள் சாதாரண மலர்கள், குங்குமம், அக்ஷதை என எந்த பொருள் முடிகிறதோ அதை கொண்டு அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதோடு நோன்பு சரடினையும் 2 பூ வைத்து கட்டி அம்மனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இந்த வழிபாடுகள் அனைத்தையும் வெள்ளிக்கிழமை காலை 10:20 மணிக்குள்ளாக முடித்து அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். தாலி சரடு மாற்றிக்கொள்பவர்களும் இந்த நேரத்திற்குள் மாற்றிக்கொள்ள வேண்டும். புனர் பூஜை செய்யும் முறை. சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்பவர்கள் பூஜை அறையில் உள்ள கலசத்தை எடுத்துச் சென்று சமையல் அறையில் வைத்திருக்கும் அரிசி பாத்திரத்திற்குள் வைத்து விடுங்கள். எங்கள் வீட்டில் நீ எப்போதும் நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும். வீட்டில் எப்போதும் உன்னுடைய அருளும் குறைவில்லாத செல்வமும் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்ட பிறகு மேலே இருக்கும் தேங்காயை எடுத்து ஏதாவது இனிப்பு செய்வதற்கு பயன்படுத்தலாம். உள்ளே இருக்கும் நாணயத்தை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடலாம். எலுமிச்சை, மாவிலை, காதோலை கருகமணி ஆகியவற்றை பூஜை அறை குப்பையில் சேர்த்து விடலாம். கலசத்தில் வைத்த வாசனை பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். அரிசியில் சர்க்கரை பொங்கல் வைத்து சாப்பிடலாம். அதிகமாக உள்ளதென்றால் கிருஷ்ண ஜெயந்திக்கு பட்சணங்கள் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். வரலட்சுமி விரதம் இருப்பதால் நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும். தீமைகள் அனைத்தும் நீங்கி குடும்பம் செழிக்கும். தொழில் முடக்கம், பணப்பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மன அமைதி கிடைப்பதுடன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜைகள் செய்து எப்போதும் மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.